ஸோ நமக்கு வந்து 18 கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னா என்னன்னு தெரியும். அதாவது 2 அடி முதல் 8 அடி வரைக்கும் பாடப்பட்டவை வந்து 18 கீழ்கணக்கு நூல்கள் அப்படின்னு சொல்கிறோம். அதில் 18 இருக்குது. ஸோ கீழ்கணக்கு நூல்கள் அனைத்துமே வெண்பாக்கள் தான். அதில் குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பற்றுடை வெண்பா அப்படின்னு வெண்பாக்களாக தான் ஆக்கப்பட்டவை, யாக்கப்பட்டவைன்னு சொல்லிட்டு ஆக்கப்பட்டவை. ஸோ நாலடி, நான்மணி, நால் நாற்ப தைந்திணை, முப்பால், கடுகம், கோவை, பழமொழி, மாமூலம், இந்நிலை, சொல், காஞ்சியோ டொயலாதி என்பன கைநிலையவாம் கீழ்கணக்கு. நாலடி நான்மணி நாள் நாற்பதைந்து திணை முப்பால் கடுகம் கோவை பழமொழி மாமூலம் இந்நிலைஞ்சொல் காஞ்சியோ ரோலாதி என்பன கைநிலையவாம் கீழ்கணக்கு அப்படின்னு சொல்லணும். அதாவது நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா 40, இனியவை 40, கார் 40, களவழி 40, ஐந்திணை 50, ஐந்திணை 70, திணைமொழி 50, திணைமாலை 150, கைநிலை அதாவது இந்நிலை, திருக்குறள், திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி 400, சிறுபஞ்சமூலம், முதுமொழி காஞ்சி, ஏலாதி. ஸோ 18 கீழ்கணக்கு நூல்கள் வந்து கிபி 8ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தவை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இதில் இருக்கக்கூடிய திருக்குறள் வந்து முதல் நூற்றாண்டைச் சேர்ந்தவை அப்படின்னு சொல்கிறாங்க. முதலாம் நூற்றாண்டிலேயே திருக்குறள் வந்து உருவாக்கப்பட்டு விட்டது. அதாவது கிட்டத்தட்ட நூற்றாண்டு ஆரம்பித்த காலத்திலேயே இது வந்து உருவாக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்கிறோம். அதாவது 0லேருந்து 99 வருஷம் வரைக்கும், இன்றைக்கி 2025, அப்போ 0லேருந்து 99 வருஷம் வந்து அது முதல் நூற்றாண்டுன்னு சொல்லுவோம். ஸோ அப்போவே உருவாக்கப்பட்டு விட்டது. ஏன் வந்து 18 மேல் கணக்குல வருது இல்லையா, ஏன் கீழ்கணக்குன்னா நம்ம ஃபஸ்ட்லேயே பார்த்தாச்சு. 2 அடியும் அதுக்கு 2 அடியிலிருந்து 8 அடி வரைக்கும் வந்துச்சுன்னா அது கீழ்கணக்கில் சொல்லியிருக்கோங்க. அடிவகை வரிசையை பொறுத்த வரைக்கும் மேலில் இருந்துச்சுன்னா அது மேல் கணக்கு. ஸோ 18 கீழ்கணக்கு நூல்களில் இன்னா 40 இனிய 40 என்னும் நூல் வந்து மிக தெளிவாக எளிமையாக இது வந்து நம்மளுக்கு உருவாக்கி கொடுத்துருக்குறாங்க அம்சவேணி பெரியண்ணன் அப்படிங்கிறவங்க. ஸோ நம்ம இது என்ன இருக்குதுன்னு சொல்லி பார்த்துக்கலாம். இன்னா 40 விளக்க உரையை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு முக்கன் பகவன் அடித்தொழா தார்க்கின்னா. முக்கன் பகவன் அடித்தொழா தார்க்கின்னான்னா மூன்று கண்களுடைய சிவபெருமானின் திருவடியை வணங்குவதே இன்பமாகும். பொற்றானை வெள்ளையை உள்ளாது ஒழுகின்னா, அவ்வாறு தொழாதவர்கள் துன்பம் அடைவர். கலைமகளின் துணைவரான பிரம்மாதேவரை வணங்க வேண்டும். சக்கரத்தானை மறப்பின்னா, கையில் சக்கரத்தை ஏந்திய திருமாலை வணங்க வேண்டும். ஆங்கின்னா சத்தியான்தாள் தொழாதற்கு, இவர்களை வணங்காவிடில் துன்பம் நேரும். இப்பொருளில் கடவுள் வாழ்த்து வந்து இருக்குது. அதாவது முக்கன் பகவன் அடித்தொழா தார்க்கின்னா பொற்பானை வெள்ளை உள்ளாது ஒழுகின்னா சக்கரத்தானை மறப்பின்னா ஆங்கின்னா சத்தியான் தாள் தொழாதார்க்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதோட விளக்கமெல்லாம் கொடுத்துருப்பாங்க, நம்ம அதை பார்த்துக்கலாம். இது அறிஞர் பொருளை பொறுத்த முக்கன் அப்படின்னா மூன்று கண்களுடைய சிவபெருமான், சக்கரத்தான திருமால், வெள்ளையை உள்ளாதனா வெள்ளை தாமரையில் எழுந்திருக்கக்கூடிய சரஸ்வதியின் கணவர் அப்படின்னா பிரம்மா. ஸோ நூல் படுத்தலாமா, படித்து விடலாமா? ஓகே. நூல். பந்தமில்லா மனைவியின் வனப்பின்னா. பந்தமில்லா மனைவியின் வனப்பின்னானா தன் சுற்றத்தார்களிடம் குற்றம் எதுவும் காணாமல் வாழும் வாழ்க்கையே சிறந்தது. அப்படிப்பட்ட உறவினர்கள் இல்லாத வாழ்க்கை துன்பம் தரும். தந்தையில்லாத புதல்வன் அழகின்னா. தந்தையில்லாத புதல்வன் அழகின்னா அப்படின்னா தந்தையை நீக்கி மகன் வாழ்தல் அவனுக்கு துன்பம் தரும்.
அந்தணர் இல்லத்திலிருந்து ஊன் இன்னா ஆங்கின்னா மந்திரம் வாயா விடின். அனைத்தையும் துறந்த துறவிகள் இருப்பிடம் சென்று உணவு உண்பது துன்பமாகும். ஏனெனில் அவர்கள் முற்றும் துறந்தவர்கள், அவர்கள் சிரமப்படக்கூடாது என்பதால் இப்படி சொல்லப்பட்டது. மந்திரங்கள் உச்சரிப்புப்படி ஒழுக்கங்களை கடைபிடிக்க வேண்டும். இல்லாவிடில் மந்திரத்தால் பயன் விளையாது. இப்பொருளை வந்து இந்த பாடல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. ஆகவே சுற்றத்தாரோடு ஒன்றிணைந்து வாழ வேண்டும். முடிந்த அளவுக்கு அவர்களுக்கு உதவி செய்து கொண்டே இருக்க வேண்டும்னு சொல்கிறாங்க. ஸோ தானாக உறவினர்கள் வந்து நல்வழிக்கு திரும்புவார்கள். அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் சிறந்தது. தந்தையை நீங்கி மகன் வாழ்ந்தால் அவன் துன்புறுவான். தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்று அதனால் தான் இது வந்து சொல்லப்பட்டிருக்குது. மகன் தந்தையை விட்டு நீங்கியிருக்கிறான் என்று தெரிந்தால் மற்ற சுற்றத்தினால் அந்த மகனை அவமதிப்பார்கள், பல சங்கடங்கள் வரும். ஆனால் தந்தை நல்லவராக இருக்க வேண்டும் என்பது அவசியம். அதே சமயம் தந்தையிடம் சிறு சிறு குறைகள் இருந்தபோது மகன் அதை பொருட்படுத்தாமல் அவரை அனுசரித்து வாழ வேண்டும். அதுவே பெருமை என்பதாகும். அனைத்தையும் துறந்த துறவிகள் இருப்பிடம் சென்று உணவு உண்பது துன்பம் என்று கூறப்பட்டது. அனைத்தையும் துறந்த துறவிகளிடம் செல்வ வளம் இருக்காது, உணவு கூட போதுமானதாக இருக்காது. அப்படிப்பட்ட நிலையில் அவர்களுக்கு சிரமம் தரக்கூடாது என்பதாகும். மந்திரங்கள் சரியாக உச்சரிக்கப்பட வேண்டும். உச்சரிப்பவர் தூய்மையுடையவராக இருக்க வேண்டும். அப்போதுதான் அது பலிதமாகும். இல்லாவிடில் பலன் ஏதும் இல்லை. பந்தமில்லாத சுற்றமில்லாத தந்தை இல்லாத புதல்வன் அப்படின்னா தந்தையிடம் நீங்கி வாழும் மகன். இல்லை அப்படிங்கிறது நீங்கி வாழ்தல் அப்படிங்கிற பொருள் இருக்குது. பார்ப்பரில் கோழியும் நாயும் புகழின்னா. பார்ப்பாரில் கோழியும் நாயும் புகழின்னா அப்படின்னா அந்தணர்கள் மாமிசம் புசிக்காதவர்கள். அவர்கள் வீட்டுக்குள் கோழி நாய் செல்ல அனுமதிக்க கூடாது. ஆர்த்த மனைவி அடங்காமை நன்கின்னா. ஆசாரம் கெட்டு துன்பம் அடையும்படி செய்யக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. கணவனுக்கு அடங்காத மனைவி துன்பத்தை கொடுப்பாள். ஆர்த்த மனைவி அடங்காமை நன்கின்னா. கணவனுக்கு அடங்காத மனைவி துன்பத்தை கொடுப்பாள். பாத்தில் புடவையுடையின்னா ஆங்கின்னா காப்பாற்றா வேந்தன் உலகு. ஒரே ஆடையை வைத்துக்கொண்டு அதனை சலவை செய்யாமல் தொடர்ந்து அதையே பயன்படுத்துவது துன்பம் தருவதாகும். குடிமக்களின் நலன் கருதாமல் மன்னவன் கொடுங்கோலனாக இருந்தால் அந்த நாடு துன்பத்தை சந்திக்கும். ஸோ இதுதான் இந்த பொருள். பார்ப்பாரில் கோழியும் நாயும் புகழின்னா ஆர்த்த மனைவி அடங்காமை நன்கின்னா பார்த்த புடவை யுடையின்னா ஆங்கின்னா காப்பாற்றா வேந்தன் உலகு. அவ்வளோதான். ஸோ அந்தணர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா மாமிசம் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதை அந்த நாட்டில் அந்த வீட்டில் கோழி நாயெல்லாம் போகாமல் பார்த்துக்கணும். ஸோ அதனால் ஆச்சாரம் கெட்டு அடைய செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் தான் டீட்டெயிலாக விளக்கி கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்ப்பாரில்னா அந்தணர் வீட்டுக்குள்ளே கோழியும் நாயின் புகழின்னாலும் கோழியும் நாயும் அவர்கள் வீட்டில் நுழைந்தால் தீமை. அடங்கானா அடங்கா மனைவி. அடுத்தது கொடுங்கோல் மர மன்னர் கீழ் வாழ்தல் இன்னா. கொடுங்கோல் மர மன்னர் கீழ் வாழ்தல் இன்னான்னா கொடுங்கோல் ஆட்சிக்கு உட்பட்டு வாழ்வதை விட வேறு நாட்டிற்கு இடம்பெயர்ந்து செல்வதே நல்லது. நெடுநீர் புனையின்றி நீந்துதல் இன்னா. இல்லாத வீடில் துன்பம் தரும். வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது நீந்தி செல்ல நினைக்கக்கூடாது. நெடுநீர் புனையின்றி நீந்துதல் இன்னா. அதாவது வெள்ளப்பெருக்கு ஏற்படும் போது நீந்தி செல்ல நினைக்கக்கூடாது. ஏதேனும் உபகரணம் கொண்டு கடக்க முயல வேண்டும். இல்லையேல் துன்பம் தரும்.
கடுமொழியாளர் தொடர்பின்னா இன்னா தடுமாறி வாழ்தல் உயிர்க்கு. நண்பர்கள் கூடும்போது இனிய சொற்களை சொல்ல வேண்டும். கடுமையான சொற்களை கூறுதல் துன்பத்தை தரும். மக்கள் எல்லா விஷயங்களிலும் தெளிவுடன் இருக்க வேண்டும். தடுமாற்றம் இருந்தால் துன்பமே தரும் அப்படிங்கிறது தான் இதை வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ படிக்கும் பொழுதே மிக எளிமையாக இந்த அர்த்தம் புரியுது அப்படிங்கிறதுனால நம்ம அடுத்தது போயிடலாம். கொடுங்கோல்னா கொடுங்கோல் மன்னன். கீழ் வாழ்தல் என்னன்னா அவன் கீழ் ஆட்சியில் வாழ்தல் துன்பம். நெடுநீர்னா வெள்ளம் ஏற்படும் காலத்தில். எருதில் உழவர்க்கு போகு ஈரம் இன்னா. எருதில் உழவர்க்கு போகும் ஈரம் இன்னா. கருவிகள் மாறி புறங்கொடுத்தல் இன்னா. திருவுடையார் செறல் இன்னா இன்னா பெருவழியார்க்கு இன்னா செயல். எருதில் உழவர்க்கு போஈரம் இன்னா. உழவு தொழில் செய்வோருக்கு எரு வைப்பது அவசியம். ஆகவே எருதுகளை வளர்த்தால் நன்மை தரும். உரம் வைக்காமல் உழவு செய்தால் துன்பம் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. கருவிகள் மாறி புறங்கொடுத்தல் இன்னா. யுத்த காலத்தில் படைகள் வீரர்கள் வீரத்துடன் முன் செல்ல வேண்டும். புறம் காட்டி ஓடினால் துன்பம் தோல்வியும் வரும். திருவடையாரை செறலின்னா இன்னா பெருவழியார் கின்னா செயல். செல்வ வலிமை படைத்தவரிடம் கோபத்தை காட்டினால் அவர்களது துன்பம் தரும், அவர்களால் துன்பம் வரும். செல்வர்கள் அயோக்கியர்களாக இருந்தால் சாதுரியமான வழிகளை கையாண்டு வெல்ல வேண்டும். கோபப்பட்டு தகாத சொற்களை செயல்களை செய்தால் அவர்களால் துன்பம் வரும். இப்பொருளில் இப்பாடல் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு புரிஞ்சுக்கிறோம். அடுத்து எருதில்னா எரு இடாமல், உழவருக்குன்னா உழவர் செய்தால், இன்னா வரும்னா துன்பம் வரும், பெருவழியாருக்கு இன்னா செயல் வழி இன்னா அப்படின்னா வலிமை உடையவருக்கு கெடுதல் துன்பம் தரும் சொல்கிறாங்க. அடுத்தது சிறையில் கரும்பினை காத்தோம்பல் இன்னா. சிறையில் கரும்பினை காத்தோம்பல் இன்னா. உரைசோர் பழங்கூரை சேர்ந்தொழுகல் இன்னா. முறையின்றி ஆளும் அரசின்னா இன்னா மறையின்றி செய்யும் வினை. சிறையில் கரும்பினை காத்தோம்பல் இன்னா. வெளியிடாமல் கரும்பை நட்டு வைத்தால் பாதுகாப்பில்லாமல் அது அழியும். மழை பெய்யும் முன்பே வீட்டுக்கு கூரை அதை சரி செய்து கொள்ள வேண்டும். உரைசோர் பழங்கூரை சேர்ந்தொழுகல் இன்னா. அதாவது மழை பெய்யும் முன்பே வீட்டுக்கூரையை சரி செய்து கொள்ள வேண்டும். இல்லாவிடில் வீட்டுக்குள்ளே மழை நுழைந்து பெரிய துன்பம் தரும். முறையின்றி ஆளும் அரசின்னா இன்னா மறையின்றி செய்யும் வினை. அதாவது நாட்டை ஆளும் மன்னவன் நீதி தவறாமல் ஆள வேண்டும். இல்லாவிடில் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் அவப்பெயர் ஏற்பட்டு அரியணை பறிபோகும். மன்னன் எந்த விஷயமாக இருந்தாலும் அமைச்சர்களுடன் கலந்தாலோசித்து முடிவு செய்ய வேண்டும். தன்னிச்சையாக செயல்பட்டால் துன்பம் தரும் அப்படின்னு இந்த பாடலை சொல்லியிருக்காங்க. சிறையில்னா பாதுகாப்பின்றி, கரும்பினை காத்தோம்பல்னா கரும்பினை நெட்டு வைத்தல், முறையின்றி ஆளும் அரசினா நிர்வாகத்துக்கு திறமை இல்லாத அரசனால் துன்பம் வரும். அறமணத்தார் கூறும் கடுமொழி இன்னா மனத்தார் ஞாட்பில் மடிதொழில் தொழுகல் இன்னா இடும்பையுடையார் கொடையின்னா இன்னா கொடும்பாடுடையார் வாய்ச்சொல். அறமணத்தார் கூறும் கடுமொழியு இன்னா. அறம் செய்யும் சான்றோர்கள் மனம் புண்படாமல் நடந்து கொள்ள வேண்டும். அவர்கள் மனம் நொந்து ஏதேனும் பேசினால் அது பலிக்கும். மரம் மனத்தார் ஞாட்பில் மடிதொழுகல் இன்னா. அந்த துன்பத்தை தவிர்ப்பது நல்லது. வீரம் உடலில் மட்டுமல்ல உள்ளத்திலும் வேண்டும்.
இரண்டிலும் இருந்தாலும் சோம்பலை விலக்க வேண்டும். இடும்புடையார் கொடையின்னா கொடும்பா உடையார் வாய்ச்சொல். அவ்வாறு விலக்காவிடில் துன்பம் வரும். வறுமையில் இருப்பவர்கள் செல்வர்களைப் போல் வழங்க வேண்டும் என்பது நினைப்பது துன்பம் தரும். வறுமையில் இருக்கவங்க வந்து செல்வர்களைப் போல நம்மளும் வழங்கணும்னு நினைக்கிறது துன்பம் தரும். நடுநிலையுடன் பேச வேண்டும். வாயில் வார்த்தை எல்லாம் வாயில் வந்ததையெல்லாம் பேசினால் துன்பம் தரும். இந்த பொருளை வந்து இந்த செயல் வந்து அமைந்திருக்கிறது. அறமனத்தார்னா அறச்சிந்தனை உள்ள சான்றோர், மரமனத்தார்னா அறச்சிந்தனை இல்லாத கீழோர். அடுத்ததாக ஆற்றல் இலாதான் பிடித்த படையின்னா, ஆற்றல் இலாதான் பிடித்த படையின்னா, நாற்றம் இல்லாத மலரின் அழகின்னா, தேற்றம் இலாதான் துணிவின்னா, ஆங்கின்னா மாற்றம் அறியான் உரை. ஆற்றமில்லாதான் பிடித்த படையின்னா, ஆண்மை இல்லாதவன் யுத்த காலத்தில் இறங்கினால் மிகப்பெரிய துன்பமாகிவிடும். நாற்றம் இல்லாத மலரின் பூ அழகின்னா, மலரின் அழகின்னா, ஒரு பூ அழகாய் இருந்து மனம் இல்லாவிடில் துன்பமாகும். தெளிந்த அறிவில்லாமல் செயலில் இறங்கினால் துன்பம் தரும். தேற்றம் இலாதான் துணிவின்னா ஆங்கின்னா மாற்றம் அறியான் உரை. பேசும் சொற்களில் பொருள் இல்லாவிடில் துன்பம் தரும். இப்பொருளில் இப்பாடல் வந்து இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆற்றல் இல்லாதவன் வலிமை இல்லாதவன், பிடித்த படைனா பிரித்த ஆயுதம், நாற்றமில்லாத மலர்னா மனமில்லாத மலர், மாற்றம் அறியான் உரைனா பொருள் இல்லாத பேச்சு. பகல் பொழுதும் நெஞ்சத்தார் பண்பின்மை இன்னா, பகல் பொழுதும் நெஞ்சத்தார் பண்பின்மை இன்னா, பண்பின்மை இன்னா, நகையா நண்பினார் நாரின்மை இன்னா, இகலின் எழுதவர் ஓட்டின்னா இன்னா நயமில் மனத்தவர் நட்பு. பகல் போலும் நெஞ்சத்தார் பண்பின்மை இன்னா, நடுநிலையாளர்கள் சூரியனைப் போல் வேண்டியவர் வேண்டாதவர் பாகுபாடு பார்க்கக்கூடாது. அப்படி பாகுபாடு பார்த்தால் துன்பம் வரும். நகையாய நண்பினார் நாரின்மை இன்னா, முகத்தில் அன்பு கொண்டு உள்ளத்தில் வஞ்சனையுடன் இருப்பவர்களை நம்பினால் துன்பமே வரும். இகலின் எழுதவர் ஓட்டின்னா இன்னா நயமில் மனத்தவர் நட்பு. யுத்த களத்தில் உயிரை காப்பாற்றிக் கொள்ள பின்வாங்குதல் துன்பமாகும். நீதி தர்மம் இல்லாதவர்கள் நட்பு துன்பம் தரும். இப்பொருளை வந்து இந்த பாடல் வந்து நம்மளுக்கு அமைந்திருக்கிறது. பகலும் போலும் சூரியன் போலும், நகையாள நண்பினர் அப்படின்னா முகத்தில் மலர்ச்சி கொள்ளுதல், நயமில் நயமில் அப்படின்னா நன்மை இல்லாத. அடுத்தது வந்து கல்லில்லா மூதூர் கலிகட்கு நன்கின்னா, கல்லில்லா மூதூர் கலிகட்கு நன்கின்னா, வள்ளல்கள் இன்மை பரிசிலருக்கு முன்னின்னா, வன்மை இலாளர் வனப்பின்னா ஆங்கின்னா பண்ணில் புரவி பறிப்பு. கல்லில்லா மூதூர் கலிகட்கு நன்கின்னானா கல் குடிக்காதவர்கள் கல் குடியர்கள் நிறைந்த ஊரில் சென்று தங்க நேர்ந்தால் அக்குடிகாரர்களை பார்ப்பதால் துன்பம் வரும். வள்ளல்கள் இன்மை பரிசிலருக்கு முன்னின்னா, வள்ளல்கள் இல்லாத ஊருக்கு ஏழை எளியவர்கள் பொருள் வாங்கச் சென்றால் துன்பமே தரும். வன்மை இலாளர் வனப்பின்னா ஆங்கின்னா பண்ணில் புரவி பறிப்பு. வள்ளல்கள் தோற்றத்தில் அழகாய் இருப்பவர் உதவி செய்யும் எண்ணம் இல்லாதவராயிருந்தால் அவரால் பயனில்லை, துன்பமே வரும். குதிரை சவாரி செய்பவர் தொடர்ந்து பயணம் செய்ய முடியாது, தங்கிச் செல்ல வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை செல்லாவிடில் துன்பம் தரும். இப்பொருளை வந்து இந்த பாடல் அமைந்திருக்கிறது.